வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. விளவங்கோடு இடைத்தேர்தல், கன்னியாகுமரி தொகுதியில் இருக்கக்கூடிய எம்பி தொகுதியில் இருக்கக்கூடிய விளவங்கோடு, அதுவும் ஏப்ரல் பத்தொன்பதுல தான். ஈரோடு கிழக்கு தொகுதியை போன்று காங்கிரசின் கைவசம் இருந்த ஒரு தொகுதி. அதில் விஜயதரணி அப்படிங்கிற காங்கிரஸ் எம்எல்ஏ மூன்று தடவை வெற்றி அடைந்து எம்பி சீட்டு எனக்கு வேணுங்க, கன்னியாகுமரி எம்பி சீட்டாக நான் நிற்கணும், சும்மா எம்எல்ஏ மற்ற சோ சோ போயிட்டுலாம் இருக்க முடியாது இல்லையா, தமிழக காங்கிரஸ் தலைவர் சீட்டு பதவி கொடுங்க, இல்லை குழு தலைவர் கொடுங்க, எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் பிரித்து கொடுத்தாச்சு. அது செல்வ பெருந்தகை, மற்றபடி இவர் ராஜீவ்குமார் கான்செப்ட் பிரித்து கொடுத்த வகையில் வெக்ஸ் ஆகி மற்றபடி வந்து காங்கிரஸே தேவையில்லை என்று உதறி தள்ளிவிட்டு விஜயதரணி இன்னைக்கு வந்து பாஜகவில் சேர்ந்துட்டார். பாஜகவில் சேர்ந்ததுக்கும் ஒரு உதாரணம். அரசியல்வாதி ஒரு காயை நவுத்துனான்னா எதுலேயுமே வந்து விஷயம் இருக்கும். ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை, ஆமா கொள்கையும் இல்லை, கூட்டணியும் இல்லை. எந்த நேரத்துல என்னன்னு சொல்லவே முடியாது. ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை நம்புவதை போன்று அரசியலை நான் நம்பிவிடவே முடியாது. பாருங்க, அவ்வளோ இழுவ. ஆமா, டக்குன்னு என்ன பண்ணிச்சு பாமக பாஜகவோடு சேர்ந்து யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய இடி. அங்க இருக்கக்கூடிய பாமக தொண்டர்களே என்று அலறி கொண்டிருக்கிறார்கள். ஆமா, நாங்க ஓட்டு போட மாட்டோம் பாஜகவுக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஏகப்பட்ட பேர் பதவி விட்டு விலகக்கூடிய ஒரு சூழலா இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் இருக்கு. அப்படி ஒரு சூழல் இருக்கிறது தான் வந்து அரசியலுடைய களம். அதன் அடிப்படையில் வந்து விஜயதரணி கன்னியாகுமரி எம்பி சீட்டு கேட்டார் காங்கிரஸ்ல. ஆமா, அங்க வந்து ஆல்ரெடி விஜய் வசந்த், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆமா, வசந்த் இருந்தாலும் அவரு தான் இன்னைக்கும் இறந்து விட்டதுனால பையனுக்கு கொடுத்து அவரு ஜெயிச்சிட்டார். மீண்டும் அவரே கான்ச களம் இறங்கக்கூடிய ஒரு சூழல். அதனால வந்து வெக்ஸாகி மனம் வந்து வேறு விதமாக சிந்திச்சதுனால அவர் என்ன பண்றார், எனக்கு கன்னியாகுமரி எம்பி சீட் தான் கிடை வேணும், எம்எல்ஏ சீட்டு நின்று நின்று அழுத்து போச்சு, மூணு தடவை எம்பி, இது எம்எல்ஏ, அதனால அழுத்து போச்சு. அதனால கன்னியாகுமரி எம்பி சீட்டு கேட்கக்கூடிய சமயத்தை இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. காங்கிரஸ் வகையில ரெட் சிக்னல் விழுதாச்சு, பச்சை கொடி காட்டப்படவில்லை. உடனே என்ன பண்றாரு, மனம் மாறி பாஜக வந்துடுறார். இன்னைக்கு வந்து விளவங்கோடுதொகுதி காலி என்று தேர்தல் ஆணையம் அறிவிச்சாச்சு. ஏப்ரல் பத்தொன்பது அதுக்கும் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலோட அதுக்கும் தேர்தல் நடக்கக்கூடிய சூழல்ல இப்ப கன்னியாகுமரி சீட்டு விளவங்கோடுல இது அந்த இது கன்னியாகுமரி தொகுதியில வந்து இவ்வளவு விஜயதரணிக்கு கிடைச்சிருச்சா? இல்ல. பாஜகவை எந்த அளவுக்கு நம்பினார் விஜயதரணி அந்த அளவுக்கு புஸ்வானமாகிவிட்டது. ஆமா, எம்எல்ஏ அந்த பதவியை ராஜினாமா செய்து விட்டு காங்கிரஸ் இருந்து கொண்டு பாஜகவுக்கு தாவினார். எனக்கு கன்னியாகுமரி சீட்டு எம்பி சீட்டு வேணும் அப்படின்னு எல் முருகன் முன்னால இணைஞ்சாரு. ஆல்ரெடி அங்க பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறார். அதனால வந்து அந்த தொகுதியை வந்து வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு தடவை தோத்திருக்கலாம், அதுக்காக வந்து மீண்டும் விட்டெல்லாம் கொடுக்க முடியாது. அதாவது பொன்னாருக்கே வந்து அறிவிச்சிட்டாங்க பாஜக. இப்ப அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தின் வெளிப்பாடா இன்னைக்கு விஜயதரணி இருக்கிறாரு. இந்த பக்கம் பார்க்கக்கூடிய சமயத்துல காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட வகையில அவர் பழைய ஆளு இவர் தானே இருக்கக்கூடிய சமயத்துல அநேகமா யாரை அறிவிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்து வரக்கூடிய விஷயத்துல இன்னைக்கு குழப்பமா இருந்துட்டு இருக்கு. அது வந்து திமுக விட்டு கொடுத்துருவாங்க, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பாஜக சம்பந்தப்பட்டவங்க ஜெயசீலன் அப்படிங்கிறது வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அந்த வகையில விஜயதரணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலத்த எதிர்பார்ப்பின்மை அடி. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முதல்ல நின்ற நாஞ்சில் டொமினிக் அப்படிங்கிற வந்து ஒரு தடவை கட்சி வேறு கட்சிக்கு போயிட்டு திருப்பி இந்த கட்சிக்கு வந்திருக்கிறார். அதனால அடிப்படை உறுப்பினர் பதவி இன்னைக்கு இல்லை அவருக்கு. அதன் அடிப்படையில அவருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு இன்னைக்கு பயங்கரமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதனால தளவாய் சுந்தரம் வந்து இன்னைக்கு ரொம்ப மும்முரமான ஆலோசனை இருந்துட்டு இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய மாநில மகளிர் அணி துணை செயலாளர் ராணியை இறக்கலாமா, அல்லது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி சமீபத்துல அதிமுக வந்து எட்வர்டை இறக்கலாமா அப்படிங்கிற ஒரு சூழல். எட்வர்டை இறக்கக்கூடிய சமயத்துல அவர் காங்கிரசினுடைய வெளிப்பாடு அந்த விஷயம் இருக்கும். அப்ப அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில ராணியா எட்வர்டா, திமுக சம்பந்தப்பட்ட வகையில காங்கிரஸ் கூட்டணி, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இனிமேதான் வந்து அவங்க வெளிப்பாடு பண்ணக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வந்து விஜயதரணியை பொறுத்த வரைக்கும் ஆமா பாஜகவிலும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். இந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் ஃபுல்லா ஆயிடுச்சு. அப்ப வந்து அவருடைய நிலைப்பாடுங்கிறது விழி பிதுங்கிய நிலைதான். பொன்னார் சம்பந்தப்பட்ட வகையில பாஜக தனக்கு விட்டு கொடுக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. பாஜக சம்பந்தப்பட்ட வகையில கட்டாயமா அது முடியாது. அப்ப இருதலைக்குள்ள எறும்பாக இன்னைக்கு விஜயதரணி வந்து ஏண்டா காங்கிரஸ் விட்டோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. பொதுவாகவே அப்படித்தான் பாஜகவை நம்பி எல்லோரும் பாருங்க. ஓபி சம்பந்தப்பட்ட வகையில பாருங்க, நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கு மேல கேட்டாரு, ஒரு சீட்டு தருவோம் அப்படின்னாரு. பார்த்தா அதையும் ஓகே கொடுத்து நான் ரெட்டையில சின்னத்தில் நிற்க மாட்டேன், நிற்க முடியாத ஒரு சூழல் இருக்கு, அதனால தாமரை சின்னத்தில் நிற்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஏதோ ஒரு சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறேன், ஆனா பாஜக தான் ஆதரவு. எப்படி பாருங்க, அதாவது வந்து ஒரு நிம்மதியும் இல்லை, விழுங்கவும் முடியவில்லை, துப்பவும் முடியவில்லை. அப்படி ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு ஓபிஎஸ் மாட்டிக்கிட்டார். அதே நிலைப்பாடு தான் இன்னைக்கு வந்து விஜயதரனுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அதிமுக எந்த அளவுக்கு வெற்றி அடைய அப்படின்னா அங்கேயும் மிகப்பெரிய ஒரு ஓட்டை. ஆமா, நிக்கிறதுக்கே ஆள் இல்லை. ஏன்னு கேட்டா அது காங்கிரஸ் மிகப்பெரிய ஒரு கோட்டையாக இருந்து கொண்டிருக்கு. திமுக கூட்டணி கட்டாயமாக மீண்டும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு. பாஜக வந்து பொன்னாரை இறக்கி இருக்கலாம், அதாவது எம்பி தொகுதி வகையில. பட் விளவங்கோடு தொகுதி வகையில காங்கிரஸ் தான் கொடுப்பாங்க. ஆனா இன்னும் வந்து வேட்பாளர் அறிவிக்கவில்லை. இருந்தாலுமே கூட காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் என்றாலுமே கூட அதிமுகவுடைய நிலைப்பாடுங்கிற கான்செப்ட்ல வேட்பாளர்கள் வந்து விட்டா போதும் ஓடிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல விஜயதரணியினுடைய ஒரு நிலைப்பாடு ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடு. ஆமா, அந்த பக்கம் பாஜகவிலையும் ஒரு சீட்டு கிடையாது. இங்க மீண்டும் வந்து இணையக்கூடிய அளவுக்கு முகத்துல ஒரு ஒரு ஜாலம் வேணும் இல்லையா? எவ்வாறு இணைய முடியும் அப்படிங்கிற கேள்வி. இணையவும் முடியாது, பாஜகவிலும் ஒரு சீட்டு இல்லை, ஏண்டா விட்டோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் வந்து இன்னைக்கு விஜயதரணி இருந்துட்டு இருக்காரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் விட்டா போதும் அப்படின்னு வேட்பாளர்கள் அறிவிக்க முடியாம வேட்பாளர் சிக்காத அளவுக்கு இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து எட்வர்டு ராணி சோன்சோ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு போகக்கூடிய ஒரு சூழல். அதனால தலைமை வந்து இன்னைக்கு தடுமாறி கொண்டிருக்கு அதிமுக சம்பந்தப்பட்ட வகையிலும். இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்கு, யாரை நிறுத்தினாலும் சரி, அதிமுக சம்பந்தப்பட்ட வகையிலும் சரி, பாஜக சம்பந்தப்பட்ட வகையிலும் சரி, ஒருவேளை பாஜக சம்பந்தப்பட்ட வகையில விஜய் நிறுத்தப்படுவாரா அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு இல்லை. அங்கும் அவருக்கு விஜய் தரணிக்கு சீட்டு கிடையாது. ஏன்னு கேட்டா அவர் போய் தேடி போனது எம்பி சீட்டு, அது ஃபுல்லு பொன்னாரு. எம்எல்ஏ பொறுத்தவரை ஜெயசீலன் நிறுத்தப்படலாம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வரக்கூடிய சமயத்தில் அதுக்கு மீண்டும் அவர் விருப்பப்படுவாரா? எம்எல்ஏ சீட்டு ஆல்ரெடி காங்கிரஸ் இருந்துட்டு போயிட்டு இருக்கலாமே, அது ஒரு விஷயம் இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு விஜயதரணியை பொறுத்தவரை விழி பிதுங்கி நிற்கின்றார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு, இருதலை கூடிய எறும்பாக. பொதுவாக வந்து பாஜக நம்பியோட அப்படி கான்செப்ட் ஓபிஎஸ் மற்ற சோன்சோ இன்னைக்கு நம்பி போயிருக்காங்க. பாமக சரத்குமார் பாருங்க, கட்சியவே தூக்கி எறிஞ்சு அவர் இணைஞ்சிட்டாங்க. இப்படித்தான் அங்கு சென்றால் ஒன்று நம்பிக்கைக்கு துரோகமான ஒரு வெளிப்பாடு, மற்றபடி வந்து உங்களை வச்சே வேலை வாங்குவாங்க இல்லையா, கொஞ்சம் வெளியே நின்றுக்க கூப்பிடுறப்ப வா, அந்த கான்செப்ட் தான். அதன் அடிப்படை தான் விஜயதரணி இன்னைக்கு வந்து மாட்டிக்கொண்டு முழிக்கின்றாரா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அவருடைய மனோநிலை அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனால வந்து இந்த பக்கம் இல்லாம அந்த பக்கம் இல்லாம மதில் மேல் பூனையாக எங்கு செல்லலாம், எங்கும் செல்லவும் முடியாது.
தேர்தல் அறிவிச்சாச்சு, மற்ற தேதி அறிவிச்சாச்சு, நிர்வாகி வேட்பாளர் அறிவிச்சாச்சு, எல்லாம் முடிச்சிட்டு இருக்கு. அப்படிங்கிற சமயத்துல விஜய் தரணியோட பெயர் வந்து எந்த இடத்துலையுமே அடிபடவில்லை, நம்ம பாஜக வகையில் அடிபடவில்லை அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அதனால வந்து பாஜக சம்பந்தப்பட்ட வகையில ஜெயசீலனத்தை முதல்ல நின்று அதே ஜெயசீலன் நிறுத்தலாம் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு வாய்ப்பாக விஜயதரணி ஈடுபடலாம், அவ்வளவுதான். ஒழிய மற்றபடி வந்து அவரையும் நிறுத்த முடியாத ஒரு சூழல் பாஜக இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து வரும் காலங்களில் விஜயதரணியுடைய நிலைப்பாடு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஏன்டா காங்கிரஸ் விட்டு விலகணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு இப்பவே வந்துட்டார். இல்லை மீண்டும் காங்கிரஸுக்கு வரப்போறாரா அப்படிங்கிற நிலைப்பாடு தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. பார்ப்போம் அவருடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்கிறத வரும் காலங்கள் சொல்லும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.